உரிமை வேண்டும் என்று சொன்னார். ஜவஹாரணிமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொன்னார். மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னார். சொன்னார் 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 சொல்லிட்டு இருப்போம். நாம் என்ன செய்தோம்? அதனுடைய பலனை நாம் எப்படி அனுபவிக்கிறோம்? அந்த பலனை அனுபவித்து மற்றவர்களுக்கு நாம் எப்படி வழிகாட்டப் போகிறோம்? இந்த சமுதாயத்தை எப்படி மாற்ற வேண்டும் என்று சன்மார்க்க அன்பர்களிடத்திலே இறைவன் கட்டளையிட்டிருக்கிறாரே, அந்த கட்டளையை சிறவேறு ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் அல்லவா? இதைத்தான் அகவல்ல சொல்றாரு கடைசியில, உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறலாம் விலக. எப்படி நீ அடைந்து விளக்குக மகிழ்க. நீ அடையாமல் சொன்னால் யாரும் கேட்க மாட்டான். நான் ஒண்ணு சொல்றேன்னா என்னுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்கள, கேட்கறவங்க பாக்குறவங்களா? கதிர்வேல் ஆகாயத்திலே இருக்கான், வந்து பேசினாயா கதிர்வேல் வாய்க்கிலேயே பேசிட்டு போயிடலாம். நான் வீட்டுல போயிட்டு பார்த்தா தான் தெரியும் மூலவா சொல்லுவாங்க. பார்க்கறாங்க நினைத்தி மக்கள். அப்போ சொல்லொன்று செயல் ஒன்று இருந்து மேடையில் பேசுவதால் எந்த பயனும் இல்லை. அது பேசாம வீட்டுல உட்காந்துட்டு நல்லா வச்சுட்டு போட்டுட்டு மூணு வேளை தின்னுட்டு அப்படியே சாவலாம். வெளியே வந்து மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகின்ற பொழுது ஒழுக்கம் உள்ளவனாக இருந்து சொன்னால் மட்டும்தான் அது பலிக்கும், இல்லாட்டி பலிக்காது. நான் ஒழுக்கம் இல்லாமல் வந்து இங்க சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்க. அப்போ ஒழுக்கம் என்பது என்ன? வள்ளலார் வகுத்து தந்த அந்த இறை அருளை பெறக்கூடிய ஒழுக்கத்துக்கு பேர் தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அப்ப இந்த பகுதிகளை நாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அழகா இதுதான் வள்ளலார் சொல்லுவாரு, இப்படிதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு பொண்டாட்டி வந்தாச்சு, ரெண்டு குழந்தை பிறந்தாச்சு, ரெண்டாவது பொண்டாட்டி வந்தாச்சு, அதுக்கும் குழந்தை பிறந்தாச்சு, மூணாவது பொண்டாட்டி வந்தாச்சு, அதுக்கும் குழந்தை பிறந்தாச்சு. வீட்டுல வந்து நமக்கு இப்படி சாப்பாடு வேணும், கஷ்டம் வேணும், தொழில் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி நம்ம உலகத்தில் இருந்து எப்படி விடுபட வேண்டும் என்று நாம் நினைக்கின்ற பொழுது இந்த உலகம் எப்படி சொல்லுதுன்னு சொல்றாரு பாருங்க. இப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இப்போ வராங்களாம் மதவாதிகள் வராங்களாம். இப்போ சன்மார்க்கம் இப்ப நடந்து கொண்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ மதவாதிகள் வரான். அவன் என்ன சொல்றான்னா, மற்போர் கருதி வந்தவர் போல ஓது வேதாந்தம் உரைப்பர் சில பேர், வாட்போர் எனக்கு வந்தவர் போல வயங்கு சித்தாந்தம் வழங்குவர் சில பேர், தண்டாயுதமோ தாங்குவார் போல இதிகாசத்தை இசைப்பவர் சில பேர், உடுக்க போரை உற்றார் போல இலக்கண நூலை இயம்புவர் சில பேர், கற்போர் விளை கற்போர் விளைக்க காட்டுவர் போல சமய நூல்களை சாற்றுவர் சில பேர், வாய்ப்போருக்கு வந்தவர் போல விவகாரங்கள் விளம்புவர் சில பேர், மடிபிடி போர்க்கு வாய்த்தவர் போல மதசூதனைகள் வழங்குவர் சில பேர், கற்குடியல் வந்து கலக்குதல் போல காம